ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மணக்க மணக்க மத்தி மீன் குழம்பு மண் சட்டியில், அதுவும் கேரளா ஸ்டைலில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? சுடு சோறில் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப பட்ஜெட் மீன் தான், ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். பட் செம்ம டேஸ்டி, செம்ம ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மண் சட்டி எடுத்து ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிடுங்க. இது கொஞ்சம் டைம் ஆகும் மண் சட்டிங்கிறனால. நல்லா சூடாகவும் சட்டி சூடாகவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிடுங்க. இப்போ ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் நாலு பெரிய பச்சை மிளகா, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருங்க. கோல்டன் ஃப்ரை ஆன உடனே இந்த டைமில் நம்ம மசால் பொடியெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம் ஆட் பண்ணுறதுக்கு. ஸோ நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். அதுக்கு இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு ஸ்பூன் ஃபிஷ் மசாலா. உங்களுக்கு என்ன ஃபிஷ் மசாலா பிடிச்சிருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா க அப்படி இல்லைனா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அந்த எண்ணெயில் அந்த மசால் வதங்கும் போதே அந்த ஸ்மெல்லே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சீரியஸாக உங்களுக்கு வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க, என்ன சமைக்கிறோம், குழம்பு ரெடி ஆகிடுச்சு அந்த மாதிரி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா எண்ணெயில் வதங்கினோடனே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் த சாறாக இருந்தால் தாங்க பிடிக்கும், கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் இவ்வளோ தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வேணான்றவங்க கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த டைம்லேயே உப்பு ஆட் பண்ணிடுங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, உப்பு உரப்பெல்லாம் ஓகேவான்னு. உங்களுக்கு உரப்பு கம்மியாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட பொடி ஆட் பண்ணிக்கோங்க, காஷ்மீரி சில்லி பவுடர். ஸோ கேரளாவில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த குழம் அந்த குழம்பே பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலராக இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் ரெ மூடி போட்டோடனே உங்களுக்கு நல்லா கொதி வந்தோடனே இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? நான் புளி இன்றைக்கி ஊற்ற போகிறதில்ல, அதுக்கு பதில் மாங்காய் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மாங்காய் கட் பண்ணி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே வற்றி போய் வந்திருக்கும். பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணேன், இப்போ எவ்வளோ குறைஞ்சிருச்சுன்னு பாருங்கள். ஸோ கொஞ்சம் நல்லா வற்றி வந்தோடனே உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வீட்டுக்கு போதும் அப்படி தோணுச்சுன்னா இந்த டைம்லேயே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. ஸோ அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இந்த டைமில் குழம்பு போதும், வற்றுனது போதும்னு நினச்சிங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி பளபளன்னு சில்வர் மாதிரி இருக்குன்னு, அவ்வளோ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். சரி, ஒரு கிலோ மீன் இருக்கும். எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக எல்லாம் உள்ளே சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்தோடனே மேக்ஸிமம் கரண்டி யூஸ் பண்ணாதீங்கங்க. ஏன்னா மீன் கொஞ்சம் உடைய சான்ஸாக சான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு கிண்டி விடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு துணி எடுத்து மொத்தமாக கீழே எதுவும் போட்டுறாமல் துணி எடுத்து மொத்தமாக இப்படி நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். அடைச்சி வச்சுட்டு திருப்பி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். மத்தி மீனுன்றனால சீக்கிரமே வெந்துடும்.
இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எப்படி ரெட் கலர் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ரெட்டிஷாக மெரூன் கலரில். இப்போ எடுத்து மீன் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னும் லைட்டாக வேகணும்னு தோணுச்சு, அதனால் நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட மூடி போட்டு வச்சுருக்கேன். உப்பு வேணாலோ என்னன்னாலும் இப்போவே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். நான் இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சு எடுத்தோடனே பாருங்கள், சுட சுட மத்தி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இது நம்ம மத்தியான நேரம் சண்டே லஞ்சில் சூடு சோறில் போட்டு சாப்பிட்டு பார்த்தோன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. மத்தி மீன் ரொம்ப ரேட் கம்மி, ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதனால் நெக் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you.